விதவிதமான ரோஜா செடி விற்கிறவங்க எல்லாம் அரிய வகை ரோஜா செடிங்க, வெளியே வந்தா வாங்கிட்டு போய் சந்தோஷமா வளர்க்கலாங்க அப்படின்னு வாய்ஸ் கேட்டுது. தண்ணியே புழிஞ்சா இங்க பாருங்க இப்படி இருக்கு. சோ கொஞ்சம் மண்ணும் பொல பொலன்னு இருக்கணும். பெருசா போடுவோம். ஆஹ் இந்த மாதிரி சிசரை வச்சு நல்லா திருப்பி ஒரு ஓட்டையாவது பெருசா. இந்த மீன் குழம்பு செஞ்சாலே கீரை சாப்பிட பிடிக்கும். ஏமா அறிவே இல்லையா, தயிரோட சேர்ந்து மீன் சாப்பிடுற நோய் வரப்போகுது அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. ரோஸ் செடி வளர்க்கறதெல்லாம் நர்சரியில ஒரு பெரிய ரகசியம். அல்ல இந்த ரத்தம் வரும் போல இருக்குது. காய்கறி செடியை வளர்த்தா கூட பயங்கரமா அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும், தின்னுட்டு இருக்கலாம். இந்த ரோஜா செடிக்கு இவ்வளவு மெனக்கெட வேண்டியதா இருக்குது. எல்லாம் ரெட் ரெட் ரோஸா எடுத்துட்டு வந்து I love you I love லவருக்குலாம் கொடுக்குறாங்க பாருங்க. அது கமல் சார் கூட சிகப்பு ரோஜான்னு ஒரு படம் நடிச்சிருப்பாரு பாருங்க. அதுல வர மாதிரி எல்லாம் புட்டுக்கும். அதுல நிறைய பொம்பளைங்க புட்டுப்பாங்க. ஸ்கூல் பேக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போறாங்கல்ல பசங்க படிக்கலாம். கோர்ட்ல இருக்க நூல் கண்டெல்லாம் எனக்கு யார் வாங்கிட்டு வந்து தரான்னு நீங்க யோசிக்கலாம். எத்தனை காத்தை தான் பொறுத்துக்கிறது சென்னையில வந்த மழைய? கோடை மழைன்னு தான் சொல்லணும். அண்டாக்கா கசம் அபூகா குகும் திறந்துடு சீசை மாதிரி கிட்ட காமிங்க. குடும்பம் நடத்துறது, ஐயோ சாரி gardening பண்றது, குடும்பம் நடத்துறது கஷ்டமா இருக்குது, gardening பண்றது எல்லாருமே போட்டு பயங்கரமான ஒரு மரத்துல இருந்து இந்த செவன் டே ரோஸ் போட்டிருப்பாங்க போல, வேறு பயிரும் பாத்தீங்களா. பீர்க்கங்காவோட வெள்ளரிக்காய் பெருசா இருக்கு. ஒரு நாள் நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு டெம்போ ஒண்ணு வந்தது. அதுல விதவிதமான ரோஜா செடி விக்கிறவங்க எல்லாம் அரிய வகை ரோஜா செடிங்க, வெளியே வந்தா வாங்கிட்டு போய் சந்தோஷமா வளர்க்கலாங்க அப்படின்னு வாய்ஸ் கேட்டுது. அதை நம்பி வெளியே ஓடி போய் இருநூறு ரூபாயோ இருநூறு ரூபான்னு ரெண்டு செவன் டே ரோஸ் வந்து எனக்கு கிடைச்சது. அதை வாங்கிட்டு வந்து நான் வீடியோ போட்டேங்க. அதை நான் நானூறு ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேன். அது இது பாருங்க, இந்த தொட்டில ஒண்ணு வச்சிருக்கேன். இதுல ஒரு டிசம்பர் கட்டிங்ஸ் எதுக்கு இருக்குன்னு தெரியலையே, இதை எடுத்துட்டு மாத்தி எங்க வச்சிடலாம். ஆஹ் இது ஒரு ரோஸா. இதை தவிர்த்து இன்னொன்னுத்துலயும் நான் வச்சேன் அந்த ஒரு ரோஜா செடியை. அது என்னன்னா இது பூண்டு பூண்டு முளைச்சிருக்கு, இதையும் அப்புறமா மாத்தி வச்சுருவோம். இன்னொரு ரோஜா செடி சூப்பரா வருது அந்த வெள்ளை கலர் பக்கெட்ல. அண்ட் லாஸ்டா ரோஸ் பத்தி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது என்கிட்ட பல விதமான ரோஸ் இந்த வருடம் முழுக்கவும் நான் கலெக்ட் பண்ணிருக்கேன், அதெல்லாம் சூப்பரா இருக்குன்னு. ஆனா இது பாருங்க, இது எவ்வளவு பெரிய பேரல்ல இருக்கு. ஆனா இதுல ஒரே ஒரு கிளை தான் இப்போதைக்கு வருது. இது தளிர் விடுது, எல்லாமே ஓகே தான். இந்த பாருங்க, இதுதான் அந்த ஒரு கிளை. ஆனா பிரம்மாண்டமான கிளை எதுவுமே வரமாட்டேங்குது. அபூர்வமான சிறப்பான வளர்ச்சியும் இது கொடுக்க மாட்டேங்குது. அதனால இப்போ பனி பெய்யுதுங்களா, அதை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இதை வந்து மாத்தி வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. மாத்தி வைக்கும் போது ஆஹ் சமீபமா இப்போ ஒரு நர்சரிக்கு போனேன். ஆஹ் அது அங்க வந்து மூணு செவன் டே ரோஸ் வேற ஒரு கலர்ல நான் வாங்கியிருக்கிறேன். இப்போ இதை நம்ம அங்க எடுத்துட்டு போவோம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னையோட பிளாக்ல நீங்க முழுக்க முழுக்க இந்த செவன் டே ரோஸ் பத்தியும் ஒரு சின்ன அறுவடை பத்தியும் தான் பார்க்க போறீங்க. வீடியோ ரொம்ப சூப்பரா என்டர்டெய்னிங்கா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாங்க. இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் மழைனா பரவாயில்ல, அப்படியே தொடர்ந்து பேஞ்சிட்டே இருந்ததுல அப்படியே ஒழுவி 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 ஒழுவிட்டே இருந்தது. இந்த பேரல் வேற வெயிட்டா, அதனால என்னால அதை தூக்க வேற முடியல. அதனால நான் அந்த மழை முடியட்டும் அப்படின்னு நான் வச்சிருந்தேன். அப்படியே ஒழுவி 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 தண்ணி வெளியேற முடியாம கடைசியில பார்த்தா சரியான வளர்ச்சி இல்லாம போறது. அதனாலதான் நான் இப்போ மண்புழு உரம் ஆட் பண்ணி இதை எடுத்துட்டேன் பாருங்க. அதான் இவ்வளோ பெரிய பேரல்ல இது இப்படிதான் வேர் விட்டுருக்கு. கொஞ்சம் தவறுனாலும் இந்த வெயில்ல வந்துட்டு ஆஹ் இறந்து போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சரி, அதனால இதை வந்து நான் இப்போ எடுத்துட்டேன். மண்புழு உரத்தை கலந்து போனோம் நல்லா. மண்ணு வந்து அப்படியே பேஸ்ட் மாதிரி இருக்குங்க. இந்த மழையில இருந்தது ரெண்டு கிலோ வந்து போட்டிருக்கேன். ஆஹ் கலந்துட்டு அந்த இன்னொரு ரோஜா செடி இருக்கு பார்த்தீங்களா, அது இருக்கு பாருங்க. இதுவும் ஒரு செவன் டே ரோஸ்ன்னு சொன்னேன்னா இதை வந்து ரெண்டுத்தையும் நம்ம இதுல வைப்போம். ஒரே நாள் தாங்க ஆகுது இதை வாங்கிட்டு வந்து. இங்க இருந்து ஈசிஆர் ரோட்ல டிராவல் பண்ணி போயிட்டே இருக்கும்போது லட்சியம்னு ஒரு வெஜிடேரியன் ஹோட்டல் வரும். சோழிங்கநல்லூர் சிக்னல்லாம் தாண்டிட்டு போயிட்டோம்னா அது பக்கத்துல செவன்த் அவென்யூ உள்ள போனா செல்வா நர்சரின்னு ஒரு நர்சரி. ஷார்ட்ஸ்ல ஷேர் பண்ணியிருந்தேன், அவசியம் பாருங்க. எப்படி இறுகி போயிருக்கு பாரு மண். இங்க போய் ஒரே நாள் தான் ஆகுதுப்பா, எப்படி இறுகி போச்சு பாரு, விற்கவே முடியல. இதுதான் களிமண்ணு செம்மண்ல வைக்கிறது. இங்க பாருங்க, இதை கண்டிப்பா கொத்தி எடுத்துட்டு தான் வைக்கணும். இப்போதைக்கு இப்படி வச்சுப்போம். ஆஹ் அந்த செவன்த் அவென்யூக்குள்ள போனீங்கன்னா இந்த செல்வா நர்சரி வரும். அங்க போனீங்கன்னா அந்த பன்னீர் ரோஜா, நார்மல் ரோஜா இதெல்லாம் வந்துட்டு இருபது ரூபாயில இருந்தே ஆரம்பம். ஈசிஆர் பக்கம் வந்தா நீங்க முயற்சி பண்ணுங்க. வெளியிலேயே போர்டு போட்டிருக்கோம் ஒவ்வொரு சந்திலியா செவன்த் அவென்யூ எயித் அவென்யூ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அழகான இந்த light yellow seven day rose first நம்ம இந்த பக்கெட்ல வச்சிருக்கோம். எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, இந்த ப்ளூ கலர் பேரல்ல இவ்வளோ தண்ணி தேங்க விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. சொன்ன மாதிரி என்னால அந்த நேரத்துக்கு அந்த தண்ணியை வந்து பெரிய ஓட்டை போட்டு ஐயோ கிளியர் பண்ண முடியல. தூக்குனாலே அப்படியே உடையுது. இந்த மாதிரி ரெண்டு வைக்கும் போது ஒரு தொட்டியில இன்னைக்கு கூட ஒருத்தவங்க ஒரு கமெண்ட் அனுப்பிச்சிருந்தாங்க, சிஸ்டர் நீங்க ரெண்டு வைக்கிறீங்களே ஒரு செடி, மூணு செடி ரெண்டு செடிலாம் ஒரு பக்கெட்ல வைக்கிறீங்க, அது எப்படி கரெக்டான வளர்ச்சி வருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எங்க ஒரு ரோஜா செடிய ஒரு குட்டி தொட்டியில வச்சாலுமே அது வந்து வாடி போயிடுது. ஒரு அஞ்சு பூ ஆறு பூ கொடுத்துட்டு அதுக்குள்ளேயே அதை மாத்தி வைக்கணும். என்னோட அனுபவத்துல இந்த குட்டி தொட்டிலேயே ரோஜா செடி ரொம்ப பெருசா வளர்ந்த மாதிரிலாம் தெரிலங்க எனக்கு. அதே இந்த மாதிரி ஒரு பெரிய தொட்டியில வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவுக்கு அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாவது நம்ம கூட வந்து இருக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து ஏதோ ஒரு ரீசன்னால வந்து காயும். அதனால ரொம்ப குட்டி தொட்டில எல்லாம் ரோஜா செடியை வச்சு வளர்க்கறத வந்து நான் விரும்ப மாட்டேன், எனக்கு அது இஷ்டம் இல்ல. அதே இந்த இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வரோம் பாத்தீங்களா, இருபது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு, அதை நம்ம குட்டி தொட்டியில தாங்க வைக்கணும். ஏன் அப்படின்னா அதை எடுத்தாதான் அதுக்கு வேற இவ்வளோண்டு தான் அது விட்டுருக்கும். அப்பதான் அதை கட்டிங்ஸ் போட்டு பதியமே போட்டிருப்பாங்க. அதுக்குள்ள அதை இந்த பெரிய பக்கெட்ல வச்சு அது என்னத்த வளர போகுது. அதனால நம்ம அந்த இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ரோஜா செடி எல்லாம் குட்டி தொட்டியில வைக்கணும். இந்த மாதிரி ஓரளவுக்கு பெருசா நாலஞ்சு கிலோ விட்டுருக்கு பாத்தீங்களா, இதை வந்து நம்ம பெருசுலதான் வைக்கணும். அப்ப என்ன பண்ணோம், அது நல்லா வேர் விடுறதுக்கு ஆப்ஷன் தேடும்போது சூப்பரா வந்து வரும். இப்ப பாருங்க, இது ரெண்டுத்தையும் நம்ம வச்சிருக்கோம். இந்த செவன் டே ரோஸ் வந்து கொஞ்சம் சேதாரம் ஆயிடுச்சு இந்த பக்கெட்ல இருந்து எடுக்கும் போது. இது கூடவே இதையும் வச்சிருக்கேன் நான். இப்ப வந்து இது மேல எனக்கு இந்த ரோசஸ் மேல திடீர்னு இந்த சீசன்ல ஒரே ஆசை. பனி பேஞ்சு சில்லுன்னு இருக்கும் போதெல்லாம் எனக்கு இந்த ரோஜா தான் ஞாபகம் வருது. இந்த ப்ளூ கலர் பேரல் மண்ணு பாருங்களேன், இங்க பாருங்க, தண்ணியே புழிஞ்சா இங்க பாருங்க இப்படி இருக்கு. சோ கொஞ்சம் மண்ணும் பொல பொலன்னு இருக்கணும். இவ்வளவு ஈரப்பதமா இருக்கிறதுல நம்ம என்னத்தை தான் வளர்க்கறதுன்னு நம்மளுக்கு தெரியல. தக்காளி வேணா நல்லா வளரும், ரோஜா செடிக்கு மண்ணு தண்ணி நல்லா வடியணும். ஸோ வந்து நம்ம இந்த மண்ணெல்லாம் எடுத்து இதுல போட்டுட்டு ஒரு ரோஜா செடியை சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு கார்டனிங்ல வச்சிருக்கிறோம். மண்ணை வந்து லைட்டா அமுக்கி விடலாம். ஏன் அப்படின்னா செடி வந்து ஆடிட்டே இருந்தாலும் செட் ஆகாது மண்ணுல. நல்லா பஞ்சு மாதிரி இருக்கு மண்ணு. அந்த அளவுக்கு வந்து இங்க மழை பெய்யுது. திரும்பவும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை இன்னைக்கு உருவாகுதாங்க. செவ்வாய்க்கிழமையில இருந்து சென்னையில பயங்கர மழை அப்படின்றாங்க. ஸோ பாருங்க, கிட்ட வந்து காட்டுங்க. இது ஒரு வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கெட் இருக்கு, அது ரொம்ப மோசமா உடஞ்சு போயிருக்கு. இதே மண்ணிலேயே மண்புழு உரம் போட்டு நம்ம வந்து வைக்கலாங்க. இப்ப இவ்வளவு பெரிய பேரல்ல ஒரு சின்ன செவன் டே ரோஸ் வந்து இருந்தது, சரியா வேர் விடல. அது அந்த மண்ணை எடுத்து நான் ரெண்டு செவன் டே ரோஸை வந்து வச்சிருக்கேன் அந்த பக்கெட்ல. திரும்பவும் அதுல மண் இருக்கு. அதை எடுத்தா இன்னொரு பக்கெட்டை எடுத்தோ அந்த ரெண்டு ரோஜா செடியை வந்து நம்ம வச்சிடலாம். இந்த ஒரு பக்கெட் இருக்குது காட்டுங்க. இது சுமாரான பக்கெட் தாங்க. இங்க பாருங்க, உடஞ்சு போன பக்கெட் தான் இது. இதுல என்ன இருந்ததுன்னா ஒரு வெண்டைக்காய் செடி இருந்தது. வெண்டைக்காய் செடி இருந்துட்டு ஒரே புல்லு, அருகம்புல்லா வளர்ந்து கிடந்தது. அது கிடந்ததுங்க ஒரு வருஷம் முன்னாடி இருந்தது அந்த வெண்டைக்காய் செடி. அதுக்கப்புறம் அருகம்புல் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நான் அப்படியே போட்டு வச்சிருந்தேன். இந்த ஃபார்ம் ஹவுஸ் கட்டினதுனால நிறைய தொட்டி இந்த மண்ணோட மண்ணோட அப்படியே கிடந்தது. இதுலயும் நம்ம ஓட்டை எங்க இருக்குன்னு பார்த்து கொஞ்சம் பெருசா போட்டுருவோம். ஓட்டை பெருசா போட்டாலும் தண்ணி ஊத்துனதும் வெளியே ஓடியாந்துருது, அப்புறம் செடி உடனே காஞ்சிருது. சின்னதா போட்டாலும் தண்ணி தேங்கி நிக்குது. இது என்னதான் வழிமுறைன்னு ஒண்ணும் புரியல. இங்க பாருங்க, இதுல ஓட்டையே அடைஞ்சு போன மாதிரி இருக்கு. ஒரு ஓட்டை பெருசா போடலாம். இங்க பாருங்க, ஏற்கனவே இருக்க ஓட்டை இருக்குல்ல, அதுல வந்து நான் குத்துறேன் பெருசாக்குறதுக்கு. ஒன்னாவது பெருசா போடுவோம். ஆஹ் அந்த மாதிரி சிசரை வச்சு நல்லா திருப்பி ஒரு ஓட்டையாவது பெருசா போடுவோம். இல்லைன்னா இன்னொன்னு கூட போடலாம் பெருசா, இதுக்கு ஆப்போசிட்ல. இதை பாருங்க, இங்க போட்டுட்டு வைப்போம். என்ன எந்த ரோஜா செடிக்கும் இவ்வளவு அக்கறை செலுத்த மாட்டீங்க, இதுக்கு மட்டும் ஓட்டெல்லாம் போட்டு மண்புழு உரம்லாம் போட்டு இவ்வளவு அக்கறையா வைக்கிறீங்களேன்னா, செவன் டே ரோஸ் ஆச்சே, ரொம்ப சீப்பா ஐம்பது ரூபாய்க்கு கிடைச்சிச்சு. அதுவும் மூணு ரோஜா செடி. அப்ப நம்ம அதை அக்கறை செலுத்தி வளர்த்து அதிக அறுவடை எடுக்கணும்ல. இந்த பாருங்க, சூப்பரா போட்டாச்சா. இப்ப பாருங்க, அந்த மண்ணுல இந்த மண்ணை காட்டுங்க. இதுல என்ன எவ்வளவு மண் கிடக்குது பாருங்க. இல்லைங்க, அப்படியே கொண்டு வரும். இது எல்லாத்தையும் எடுத்தா இன்னொரு தொட்டில கூட இருக்கலாம் போல இருக்கு. இப்ப இந்த பேரல்ல இருந்து எடுக்கிறீங்களே சிஸ்டர், இந்த பேரலை எதுக்குதான் யூஸ் பண்ணலன்னா நம்ம கம்போஸ்ட் பண்ணலாம் இதுலயே, அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பேரலை. அப்படி இல்லைன்னா கருவேப்பிள்ளை மரங்கள், பெரிய பெரிய மஞ்சள் கலர் டிசம்பர் பூச்செடி ஒரு அஞ்சாறு, ஆஹ் அப்படி இல்லைன்னா மல்லிகை பூ ரகங்கள் ஏழு எட்டு வருஷம் கிடக்குங்க அந்த இந்த மாதிரி தொட்டில வச்சா. அது முருங்கை மரம், முருங்கைக்கீரையா எடுத்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு கூட நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து உடனே பறிக்க போறோம். ஏன் அப்படின்னா என் வீட்டுல இன்னைக்கு ஓரா மீன் குழம்பு. நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன், அந்த ஓரா மீன் குழம்புக்கு முருங்கைக்கீரையை எடுத்துட்டு போய் முட்டை போட்டோ இல்லைன்னா அப்படியே பெரட்டியோ சாப்பிட போறேன். அது என்னவோ தெரியல, எனக்கு இந்த மீன் குழம்பு செஞ்சாலே கீரை சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கும் அப்படியான்னு சொல்லுங்க. இந்த மண்ணே போதும், அதுல கொஞ்சம் மண் இருக்கு. என்ன மண் புழு வரும் இந்த பக்கம் இருக்குதா? இந்த மாதிரி மீன் குழம்பு செஞ்சாலே எனக்கு என்ன சொல்றேன், கீரை சாப்பிட பிடிக்கும்ன்றேன். இதுக்கு வேற நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட சென்ஸே கிடையாது, கீரையை எது எதுக்கு சாப்பிடணும்னு தெரியல, மீனையும் எது எதுக்கு சாப்பிடணும்னு தெரியலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. தயிரோட சேர்ந்து சேர்ந்து மீனை சாப்பிட்றேன்னா அதனால நிறைய பேர் கமெண்ட் அனுப்புறாங்க, ஏமா அறிவே இல்லையா, தயிரோட சேர்ந்து மீன் சாப்பிட்றிய நோய் வரப்போகுது அப்படின்னு கமெண்ட் அனுப்புறாங்க. சரி அதை விடுங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒவ்வொரு டேஸ்ட். இப்ப அடுத்த ரெண்டு ரோஜா செடிக்கு இந்த மண்புழு உரத்தை போடுவோம். ஏற்கனவே என் தோட்டத்துல ஏகப்பட்ட மண்புழுக்கள் மேஞ்சி பெருசு பெருசா வந்துட்டு இருக்குது. அதனாலதான் நான் மாட்டு சாணத்துக்கு மாறினேன். இப்ப ஊர்ல தண்ணி நிக்கிறதுனால மாட்டு சாணம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால வேற வழி இல்லை, மண்புழு உரத்துக்கு திரும்பவும் மாறியாச்சு. இருக்கிற உரங்களே இதுதான், ஆட்டு புழுக்க, மாட்டு உரம், மண்புழு உரம். இதுல நம்ம எத்தனை இதுக்கு மாறுறது? இதுல வந்து கம்போஸ்ட் தயாராயிட்டு இருக்கு, ஃபுல்லா லோடடு. அது இப்ப நம்ம எடுக்க முடியாது, ஒரு டூ வீக்ஸ் ஆகும் ஆகும். எப்படி பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஐயோ, இந்த மண்ணிலேயே தான் நான் திரும்ப வைக்கிறேன், ஏன்னா என்கிட்ட வேற மண்ணு கிடையாது. இதை நல்லா கிளறிட்டு காஞ்ச மண் ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும். எல்லாமே ஈரப்பதமா இருக்கு. இது பாருங்க, இதுல வந்து காஞ்ச மண் இருக்கு, கொஞ்சம் போடுவோமா, பொல பொலன்னு ஆகும். இப்பெல்லாம் நான் ரொம்ப சுறுசுறுப்பா gardening பண்றேன், ஏனே தெரியல. ஆஹா, இப்படிதாங்க இருக்கணும். செடிக்கு மண்ணு வச்சா இப்படிதான் இருக்கணும். இப்ப நான் கொட்டுறேன் பாருங்களேன், இதை காட்டுங்க, கொட்டுறதை காட்டுங்க, எப்படி கொட்டுது பாருங்க. இப்படி கொட்டணும், நல்லா புட்டு மாதிரி. அதை விட்டுட்டு பேஸ்ட் மாதிரி இருந்ததுன்னா அதோ கதிதான். சோ பூண்டு பத்தி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கன்னு சொன்னல, பூண்டு வந்து வளர்ந்து வருது நல்லா, ஆனா அதுக்கப்புறமா காஞ்சிருது, அறுவடை எடுக்க முடியல, நீங்க என்ன பண்ணிருந்தாங்க, பூண்டு எடுத்தீங்களான்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. பூண்டு வந்து நான் வளர்த்து எடுத்திருக்கேங்க.
ஒரு சின்ன வெங்காயம் இவ்வளவு பெருசு வரும் பாத்தீங்களா, முழுசா அந்த சைஸ் எனக்கு வந்தது. நான் நட்டு வைப்பேன், சுத்தி பூண்டா இருக்கிற மாதிரி எனக்கு அறுவடை கிடைக்கல. ஒரு பூண்டே பெருசா இருக்கும், அவ்வளவுதான். அந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அறுவடை பண்ணிடணும். சென்னை மாடி தோட்டத்துல எனக்கு அப்படிதான் கிடைச்சது. ஒரு பூண்டு பெருசா இருக்கும், அதாவது இந்த மலை பூண்டு அளவுக்கு ஒண்ணு வரும், அந்த மாதிரிதான் எனக்கு வந்தது. நான் ஏன் பூண்டை சொறி வச்சிருக்கேன் அப்படின்னா, குட்டி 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 குட்டியா நிறைய வாங்கிட்டு வந்தேன். சரி, இந்த குட்டியை நம்ம என்னத்த பண்றது, நம்ம சொறி வச்சு வளர்த்து கொஞ்சம் பெருசாக்கி யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் அதை சொறி வச்சிருக்கேன். இப்ப இதுலயும் மண்ணை கொட்டுவோம். கொட்டிட்டு அந்த ரெண்டு ரோஸையும் வைப்போம். இந்த ரோஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, கத்திரிக்கோல் எடுப்போம். இதை பதியம் போட்டவங்க, இது பிங்க் ரோஸா காமிங்களா, பிங்க். இது கூடவே என்னோட லக்கா என்னன்னு தெரியல, சிவப்பு ரோஜாவும் சேர்த்து பதியம் போட்டு வச்சிருக்காங்க. அதை பாருங்க, ரெண்டு ஸ்டெம் இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து எனக்கு ரெண்டு ரோஜா வந்திருக்கு. சரி, ரெண்டு ரோஜா வந்துச்சா, கொம்பு வேற ஆடிட்டு கிடக்கு. இங்க பாருங்க, இப்படி இப்படி ஆடும்போது ஒரு குச்சி வச்சு நம்ம அதை பேலன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, இதுல இப்படி கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது அவ்வளவுதான். இப்படி கட்டிட்டா நம்மளுக்கு வந்து நல்லதா போயிடும். எப்படி சாயுது பாருங்க, அந்த மாதிரி சாஞ்சா எப்படி நம்மளுக்கு அது செட் ஆகாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதனால இதை இப்படி இதுல கட்டலான்னு நான் வைக்கிறேன். இப்ப சூப்பரா இருக்கா? அப்போ இருக்கிறதே ஒரு குச்சி தான். அந்த குச்சியும் உடச்சுக்கிட்டு இன்னொரு தடவை வரணும்னு வச்சுக்கோங்களேன், இதே மாதிரி ஒரு உயரமான குச்சி பெரிய கஷ்டமாயிடும். ஒரு நாள்ல எப்படிதான் இந்த ரோஜா செடிலாம் இந்த கவர்லயே இப்படி இறுகி போச்சுன்னு தெரியல. ரோஸ் செடி வளர்க்கறதெல்லாம் நர்சரியில ஒரு பெரிய ரகசியம். எப்பா நம்மெல்லாம் தொட்டில நார்மல் மண்ணுல வளர்க்குறோம். இது பாருங்க, இதை உடைக்கலான்னு பார்த்தா சாயும் போதே இப்ப பிரச்சனையாகுது. இதை வச்சுதான் உடைக்கணும். ஏன் உடைக்கிறீங்கன்னா, அடியில வந்து மண்ணு இறுகி போயிருக்குங்க, வேர் தெரியணும். வேர் தெரிஞ்சாதான் நம்ம வந்துட்டு என்னது சீக்கிரம் அது வேர் விடும். இங்கம்மா கொடுமையா இருக்கு. கீழே வச்சா என்ன பண்ணுது, கிளை உடையுது. என் காலில் கொத்திக்கிட்டு என் காலில் இருந்த ரத்தம் வரும் போல இருக்குது. இதோ தொங்குது பாருங்க வேரு. இந்த மாதிரி வேர் வந்து தெரியணும், புரியுதுங்களா? அதான் இதை பாருங்க, ஒரு காய்கறி செடியை வளர்த்தா கூட பயங்கரமா அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும், தின்னுட்டு இருக்கலாம். இந்த ரோஜா செடிக்கு இவ்வளவு மெனக்கெட வேண்டியதா இருக்குது. ஏம்மா அப்படி என்னதான் சந்தோஷம் கிடைக்குது? யாருமே கமெண்ட்ல சொல்ல மாட்டீங்க, வீடியோ மட்டும் பார்த்துட்டு போயிடுறீங்க. இங்க வாங்க, இது வைப்போம். அதுல இது ஓரளவுக்கு ஃபிட் ஆயிடுச்சு பாருங்க, இது ஓரளவுக்கு ஃபிட் ஆகுது. இப்ப குரூப்பா வச்சதுனால என்னடா இது இடிச்சுக்கிட்டு கிடக்குது, இன்னும் உடைக்கலாமா? எப்பா இவ்வளவு இடிச்சுக்கிட்டு கிடக்க.
வீடியோ எடுத்துட்டு இருக்கவே நீ என் பையனே இஷ்டத்துக்கு கட் பண்றான். கட் பண்ணிட்டு இதுல ஆல்ரெடி ஒரு ரெட் ரோஸ் இருக்கு, பிங்க் ரோஸ் இருக்கு, நீங்க இன்னொன்னு வேற வைக்கிறீங்களா மூணாவது ரோஜா, வேணாம் அந்த மாதிரி இந்த செவன் டேஸ் ரோஸா அந்த செவன் டே ரோஸையும் வைங்க தனியா, அது நல்லா வளர்ந்துட்டு போகும் அப்படின்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, எப்பேற்பட்ட ரோஜா செடி கூட வளர்ந்துருதுங்க, எப்பேற்பட்ட ரோஜா செடி கூட வளர்ந்துருது. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட இருக்கு. இந்த ரெட் ரோஸ் லவ்வர்ஸ்க்கு எல்லாம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா, பொக்கே ரோஸ், இந்த ரெட் ரோஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஃபுல்லா ரெட் ரெட் ரோஸா எடுத்துட்டு வந்து I love you I love லவ்வருக்கு எல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. அது நானும் பல தடவை வாங்கி வச்சு முயற்சி பண்ணிட்டேன். கமல் சார் கூட சிகப்பு ரோஜான்னு ஒரு படம் நடிச்சிருப்பாரு பாருங்க, அதுல வர மாதிரி எல்லாம் புட்டுக்கும், அதுல நிறைய பொம்பளைங்க புட்டுப்பாங்க. அந்த மாதிரி இந்த சிகப்பு ரோஜா ஒரு ப அஞ்சு மாசம் ஆறு மாசம் வளரும், அப்புறமா செத்துரும். நான் பல நர்சரியில கேட்டிருக்கேன் இந்த மாதிரி அவங்க கிட்ட நல்லா பேசுறவங்க கிட்ட எல்லாம் கேட்பேன், ஏங்க என்னென்னமோ ரோஸ் செடி மட்டும் சூப்பர் சூப்பரா வந்துருது, சிகப்பு ரோஜா மட்டும் எவ்வளவு பெருசுல எவ்வளவு கம்போஸ்ட் என்ன போட்டாலும் வரமாட்டேங்குதுன்னா நீங்க டிஏபி போட்டு வச்சு பாருங்க சூப்பரா வரும் அப்படின்னுவாங்க. நான் டிஏபி போட்டுலாம் வச்சதில்ல. அதே மாதிரி ஊட்டி கொடைக்கானல் இந்த மாதிரிலாம் போறோம் பாத்தீங்களா, அங்கேயும் நான் பாத்திருக்கேன் இந்த சிகப்பு ரோஜாலாம் வந்து இருக்காது அவ்வளவா, பல கலர்ஸ்ல இருக்க ரோசஸ் தான் இருக்கும். சோ இந்த சிகப்பு ரோஜாக்குன்னு ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா என்னன்னு தெரியல. அது ஏன் இந்த மெட்ராஸ் சென்னை மாதிரி ஒரு சாயிலுக்கு வரமாட்டேங்குதுன்னு தெரியல. ஐயோ ஏமா கண்ணு ஒரேடியா இது இருக்கிறத மறந்துட்டு உழுக்கிட்டேன் நான். ஃபர்ஸ்ட் இதை கட்டிடுவாங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும். இப்ப பாருங்க, அந்த செம்மண் அதுல இருந்து விதுத்தல்ல எல்லாத்தையும் நான் போட்டுட்டேன். எப்போதும் நான் மாடிக்கு வரும்போது ஒரு கூடை வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கூடையை கட்டுங்க. இது எதுக்குன்னா ஸ்கூல் பேக் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போறாங்கல்ல பசங்க படிக்கலாம், அந்த மாதிரி நானும் என்ன பண்ணுவேன், எரிக்கிறதுக்கு அட்டை பேப்பரு, இங்க பாருங்க நூல்கண்டு, இது வந்து கோர்ட்ல கேஸ் தைக்கிற நூல்கண்டு. கோர்ட்ல கேஸ் பண்டில் இருக்கு பாத்தீங்களா, பச்சை கலர்ல இருக்கு பாருங்க, அந்த நூல்கண்டு இது. இதை நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கிடைச்சது தானே நான் யூஸ் பண்ண முடியும். ஆஹ் எல்லாமே எனக்கு விளையாட்டா போச்சு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. சரி, இப்ப என்ன பண்ணுவோம், நம்ம ஃபர்ஸ்ட் இதை கட்டுவோம். இங்க காட்டுங்க, இதை கட்டிட்டா நிம்மதி ஆயிடும். அதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் இஷ்டத்துக்கும் ஊத்திக்கலாம். இந்த மாதிரி கோர்ட்ல இருக்க நூல்கண்டெல்லாம் எனக்கு யார் வாங்கிட்டு வந்து தராருன்னு நீங்க யோசிக்கலாம். அதுக்கும் நிறைய பேர் கமெண்ட் கேட்பாங்க, இங்க இங்க இருந்து நீங்க கோர்ட்டுக்கு போய் இந்த நூல்கண்டெல்லாம் வாங்குறீங்களா, எப்படி உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்பாங்க. பாருங்க, சூப்பரா வச்சாச்சு. இதுல காமிங்க, மேல வரைக்கும் மண்ணு போட்டு மூடி இருக்கு பாருங்க, அவ்வளவுதான். ரோஸ் செடி பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து அளவா தான் ஊத்தணும். சில சமயம் ஃபார்ம் ஹவுஸ் போயிட்டு வந்து பார்ப்பேன், த்ரீ டேஸ் கூட அட இங்க பாருங்க காத்த அடுத்ததுக்குன்னு நினைக்கிறேன். காமிங்க கார்டனை, ஒரே காத்து அடிச்சுட்டு கிடக்குது. எத்தனை காத்தை தான் பொறுத்துக்கிறது.
சரி வாங்க, இது இப்படியே இருக்கட்டும். நம்ம இன்னொரு ரோஜா செடி இருக்கா? ஐயோ, இதுக்கு தொட்டி அங்க ஒண்ணு இருக்கு, இரு எடுத்துட்டு வரேன். நாலு ரோஸ் வச்சுட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு அஞ்சாவது ரோஸ் வேற ஒண்ணு. அதுதான் காத்து பயங்கரமா அடிக்குதுன்னு சொல்ல வரேன். இப்ப வர மழையெல்லாம் நான் எப்படி தெரியுமா சொல்லுவேன், இந்த சென்னையில வந்த மழைய வடகிழக்கு பருவமழைன்னு சொல்ல மாட்டேங்க, சும்மா கோடை மழைன்னு தான் சொல்லணும். வடகிழக்கு பருவமழை அதிகமாக பொழிந்து விட்டது, ஜூன்ல இருந்து வழக்கத்துக்கு மாறா மழை பொழிந்து விட்டதுன்னு சொல்றாங்க. நான் ஏன் அதை கோடை மழைன்னு சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு அவரைக்காய் விதை வைப்போம் ஆடிப்பட்டத்துக்கு, அது நல்லா வளர்ந்து இவ்வளவு ஒன்று பூ வரும், அளவா மழை பெஞ்சிட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா நாலஞ்சு நாளைக்கு ரெட் அலர்ட், செடி கமர்கையா, பூ கொட்டி போயிடும், இலை கொட்டி போயிடும் காத்துல. திரும்பவும் விதவை, அதுக்கு ஒரு ஆகஸ்ட் அந்த மாதிரி ஆயிடும். திரும்ப ஆகஸ்ட்ல இருந்து விதை வச்சு செப்டம்பர்ல வரணும் அவரைக்காய், சூப்பரா செப்டம்பர்ல வரணும், எப்படியும் வந்துரும் அப்படின்னு செடி அவரையெல்லாம் வச்சா அது முளைச்சிட்டு இருக்கும் போது ஒரு இருபதாவது நாள் ரெண்டு இலை இருக்கும். திடீர்னு அஞ்சு நாள் ஒரு புயல் எங்கேயோ ஃபார்ம் ஆயிடுச்சு, மழை, அந்த செடியும் செத்து போயிடும். என்னடா இது ரெண்டு தடவை அவரைக்காய் விதை வச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி, சரி இந்த மழைலாம் ஓயதான் ஓயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நவம்பர் ஸ்டார்டிங்ல வைப்போம். பார்த்தா அப்பதான் வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சு புயல் அடி புயல் அடிக்கும். புயல் அடிச்சா என்ன ஆகும், நம்ம வச்ச செடி கொடி மேல ஏறிட்டு இருக்கும், அறுந்து கிருந்து நாசமாயி எல்லாம் உழுந்துரும். இந்த மாதிரி காலநிலை பருவநிலை மாற்றம் பயங்கரமா வந்துட்டு இருக்கும்போது இது ஒரு நல்ல ரசிக்கக்கூடிய மழைக்காலம்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? ஏன்னா எனக்கு நிறைய அப்படிதான் அனுபவம் ஆயிடுச்சு. இன்னும் அவரைக்காய் வருதுங்க, டிசம்பர் வந்துருச்சு, இன்னும் அவரைக்காய் வருது, வந்துகிட்டே இருக்கு, எப்பதான் வரும்னு தெரியல. இப்ப இந்த தொட்டியை எதுக்கு கமத்தி இருக்கிறோம்னா, நீங்க இந்த மழைய என்னன்னு சொல்வீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வேற உங்களுக்கு ஒரு அறுவடை வேற ஷேர் பண்ணலாம்னு நினைச்சேன். இதுல பாருங்க, நம்ம மண்புழு மண்புழு எல்லாம் எப்படி தொங்கிட்டு இருக்கு. அண்டாக்கா கசம் அபூகா குகும் திறந்துடு சீசை மாதிரி கிட்ட காமிங்க. அலிபாபா நாற்பத்தி திருடர்கள்ல கதவு திறக்கும், அங்கேயும் இங்கேயும் ஏகப்பட்ட கம்பிகள் தொங்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இதுல மண்புழு வந்து வர வர கார்டனிங்ல நம்மளே பேசி நம்மளே சிரிச்சுக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குது இங்க இந்த சென்னை மாடி தோட்டத்துல வந்து குடும்பம் நடத்துறது. ஐயோ சாரி, gardening பண்றது, குடும்பம் நடத்துறது கஷ்டமா இருக்குது, gardening பண்றது எல்லாருமே போட்டு குழப்பி நம்மள ஒரு வழி ஆக்குது. ஆஹ் சரி, இதை கட்டிட்டோமா? இப்ப நம்ம என்ன சொல்ல வந்தோம், அந்த செவன் டே ரோஸ் எடுத்து வைக்க வந்தோமா? ஐயோ நாலு பாக்கெட்டு பிரிச்சு கூட்டிட்டேனே, இதுக்கு இல்லையே, இருக்கிற மண்ணிலே வச்சு விட்டுருவோமா? இது பாருங்க, இது ஸ்டெம் வந்து திக்கா இருக்கு. பயங்கரமான ஒரு மரத்துல இருந்து இந்த செவன் டே ரோஸ் போட்டிருப்பாங்க போல. வேர் பாருங்க, இங்க பாருங்க, ஒரு பெரிய செவன் டே ரோஸ் மரத்துல இருந்து இதை வளர்த்துருக்காங்க. இதோட ஸ்டெம் அப்படிதான் இருக்கு. வழக்கம் போல இதையும் மடியில உட்கார வச்சுப்போம். உட்கார வச்சுட்டு கொத்த வேண்டியதுதான். கொத்துனா கீழே விழும். பாருங்க, அப்படியே கேக் மாதிரி பேர்ந்துக்கிட்டு வரோம். அவ்வளவுதான்.
வேர் தெரிஞ்சிச்சா? பாரு, இவ்வளவு திக்கா இருக்குது வேறு. அவங்களுக்கு மட்டும் திக்கு திக்கா வேர் வருது, நம்மளுக்கு வந்து ஒல்லி ஒல்லியா வருது. கைக்கு பாத்தீங்களா, ஃப்ரீயாவே மருதாணி கடிச்சிச்சு. இதோட போய் சாப்பாடு சாப்பிட வேண்டியதான். கையே கழுவுல, அதோட தலையில எல்லாம் போட்டு தீத்தியாகுது. இது பாருங்க, இது பீர்க்கங்கா பெண் பூ. இது வந்து வந்திருக்கு இந்த செடி. இதை நம்ம வந்து வளர்க்குறோம். பெஞ்சல் புயல்ல எல்லாமே புட்டுக்குச்சு இருந்தீங்க. இப்போ வந்து குடி எப்படி ஏறுதுன்னு பாக்குறீங்களா? ஆண் பூ வந்து எடுக்கிறோம். எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு காமிங்க. இந்த பெண் பூல லைட்டா திறக்குது. இது லைட்டா இப்படி பண்ணுனா நம்மளுக்கு வந்து காய் கிடைக்கும். அதுவா மகரந்த ஆய்க்காதானா மாடி தோட்டத்துல எல்லாம் ஆவாதுங்க. கீழே நிலத்துல விவசாயம் பண்ற இடத்துல இங்கெல்லாம் வந்து ஆகும். இதுல லைட்டா இப்படி பண்ணாலே இது பாருங்க, இது பாருங்க, ஒரு மாதிரி இதுல தெரியல, இன்னொன்னுத்துல காமிக்கிறேன். இந்த மகரந்தம் வந்து இருக்கு பாருங்க. ஸ்கர்ட்ல பண்ணி காட்டுறேன் இருங்க. இந்த மகரந்தம் வந்து அதுல சேரும் பாத்தீங்களா? தெரியுதா? ஆஹ் இதுதான். இப்போ வந்து இதுல நம்ம நம்ம நினைப்போம், என்னடா அப்படியேடா மகரந்தம் சேர்த்துச்சு அப்படின்னு. அதனால ஸ்கர்ட்ல பண்ணி காட்டினேன். ஸோ லைட்டா அப்படி பண்ணும்போதே அது வந்து பாலினேஷன் ஆயிடும். அப்புறம் நம்மளுக்கு சூப்பரா வந்து பீர்க்கங்காய் கிடைக்கும். எனக்கு வந்து திருப்தி இருக்காது, அதனால நான் ரெண்டு மூணு பூ எடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். சமீப காலமா கார்டனிங்ல வந்துட்டு எனக்கு நிறைய பீர்க்கங்காய் தாங்க கிடைக்குது. இந்த பூ பாருங்க, அழகா பூத்திருக்கு, லோட்டஸ் மாதிரி இருக்கு பாருங்க, செமையா. ஏய் பச்சை கிளி, அங்கேயே இருங்க, அங்க இருங்க, அங்க ஒரு பீர்க்கங்காய் தொங்குது, நான் எடுத்து காட்டுறேன். இது பாருங்க, இந்த மாதிரி மகரந்த சேர்க்கை செஞ்சு அப்படியே வாங்க, சூப்பரான ஒரு பீர்க்கங்காய். சோ அந்த மாதிரி மகரந்த சேர்க்கை செஞ்சதுனால இப்படி ஒரு சூப்பரான பீர்க்கங்காய் தொட்டு பாக்குறேன். ஏன்னா ரெண்டு மூணு நாளா இதை நான் அறுவடை பண்றதுக்கு முயற்சி பண்ற முடியல. இங்க ஒரு குட்டை பீர்க்கங்காய் இருக்கு பாருங்க, இதையும் நான் அறுவடை பண்ணிக்கிறேன். பாத்தீங்களா? யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஹேண்ட் பாலினேஷன் இன்னமும் உங்க கார்டன்ல பண்றான்னு அவசியம் சொல்லுங்க. அப்படியே மேல காமிங்க, அங்க அங்க வெள்ளரிக்காய் வந்திருக்கு பாருங்க. கோடை மழைன்னு சொன்னா கோடை மழை, அதுக்கு உதாரணம் வாங்க இங்க இந்த வெள்ளரிக்காய் தான் பாருங்க. பீர்க்கங்காவோட வெள்ளரிக்காய் பெருசா இருக்கு. ஸோ இதை வந்து அறுவடை பண்ணுவோம். இது பாருங்க, கண்டிப்பா இதுவும் ஹேண்ட் பாலினேஷன் தான். இது கூடவே நம்ம ஒரு முள்ளங்கியை போய் அறுவடை பண்ணுவோம். ஆஹா, வாசனையா இருக்கு வெள்ளரிக்காய். முள்ளங்கி எடுத்த அதை வந்து ஒருத்தர் எடுக்க மறந்துட்டாரு. இங்க பாருங்க, இவ்வளவு சைஸ் தான் எனக்கு வருது. ஆஹ் இந்த மாதிரி ஒண்ணு எடுத்திருக்கோமா. இதுக்கப்புறம் வந்து நம்ம முருங்கைக்கீரையை நல்லா அறுவடை பண்ணி சாப்பிட பார்ப்போம். அதுக்குள்ள பாருங்க, இங்க பாருங்க, இலையில பூச்சிகள் வர ஆரம்பிச்சிச்சா? இந்த மாதிரி பூச்சிகள் வந்து வீணா போறதுக்கு பறிச்சு வந்து நம்ம சாப்பிட்றலாம். ஸோ அதுக்கு தானே நம்ம மாடி தோட்டத்துல வந்து வளர்க்குறோம். இருக்கிற எல்லா கீரையும் அறுவடை பண்ணுவோம். மொத்தம் மூணு மரம் இதுல எல்லாம் வந்துருச்சு பாருங்க. இது நான் முந்தா நேத்து தான் ஏதோ ஒரு வீடியோல சொன்னேன், இந்த மாதிரி வாரத்துக்குள்ள நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும்னு. பார்த்தா ஒரே நாள்ல வந்துட்டு இருக்கு. இந்த பாருங்க, இது சூப்பரா இருக்கா? இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நம்ம வந்து அறுவடை பண்ணிட்டு பார்ப்போம். இது பாருங்க, இதுல எல்லாம் வந்துடுச்சு. பார்த்து பார்த்து அறுவடை பண்ணுவோம். முருங்கைக்கீரையை நம்ம ஃபுல்லாத்தையும் பறிச்சுட்டோம். இதை வந்து மீன் குழம்புக்கு நாளைக்கு கண்டிப்பா நான் சமைக்க தான் போறேன். அதோட இது பாருங்க, ரெண்டு பெரிய பீர்க்கங்காய் நல்லா குண்டா இருக்கு, ஒரு வெள்ளரிக்காய், முள்ளங்கி. இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. உங்களை மாடி தோட்டத்துல இன்னொரு வித்தியாசமான வீடியோல வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.